Hello guys, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட previous year question இம்பார்ட்டண்டான ஒன்று தான் பார்க்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரின் சாரி ரவீந்திரநாத் தாகூர் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் vangapirivinai தினம் எதுன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ vangapirivinai தினம் எதுன்னு கேட்டாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கி பந்தன் தினம். ஓகேங்களா? ராக்கி பந்தன் தினம். ஸோ இந்த ராக்கி பந்தன் தினம் எப்படி வந்ததுன்றது ஒரு சில எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினெட்டு பத்தொன்பது நூற்றாண்டில் வந்துட்டு ஆங்கிலேயர் கீழே அடிமைப்பட்டு தான் இருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அப்போது ஆட்சியில் இருந்த கர்சன் பிரபு, ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தாளும் கொள்கை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு மக்களை வந்துட்டு ஜாதி, மதம், இனம் அப்படின்ற அடிப்படையில் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். அதுதான் வந்து பிரித்தாளும் கொள்கைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் வந்துட்டு ஃபுல்லாகவே முஸ்லீம் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை வந்துட்டு பிரிக்கணும். அதாவது இந்த இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்துக்கள், வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க வந்துட்டு நிர்வாகம் நிர்வாகத்திற்காக பிரிக்கணும் அப்படின்னுட்டு அவங்கள வந்து பிரிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க முஸ்லீமு, இவங்க இந்து, ஸோ தனித்தனியாக பிரிக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய நோக்கத்துக்காக பிரிச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து பிரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரித்தாலுமே நம்ம வந்துட்டு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அப்போ வந்து உள்ளே வராரு. ஓகேங்களா? அவர் வந்துட்டு ஆல்ரெடி ராஜ வம்சத்தை சேர்ந்த ஒரு ஒரு பண்டிகை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்துட்டு ராக்கி பந்தன் சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு இதை வந்துட்டு Raksha Bandhan அப்படின்னு சொல்லுவாங்க, வங்க ஈகை தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ Raksha Bandhan அப்படின்னா ரக்ஷான்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. பந்தன்னா கட்டுதல் அப்படின்னு வந்துட்டு ஒரு மீனிங் இருக்குது. ஸோ ராக்கி கட்டுறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Raksha Bandhan. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து பிரிச்சே வச்சிருந்தாலும் நம்ம சகோதரத்துவமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தினத்தை வந்துட்டு அவர் முன்னிலையில் எல்லாருக்கும் நடத்தி வைப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம இந்தியா விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த வங்காளம் வந்துட்டு மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் அப்படின்னு பிரியுது. மேற்கு வங்காளம் வந்துட்டு இப்போ இந்தியாவில் இருக்குது, கிழக்கு வங்காளம் வெஸ்ட் பெங்கால் அது தனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆப்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே இந்த டேஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஸோ ராக்கி பந்தன் பற்றி இப்போ பார்த்தோம். அதுக்கடுத்து சுதந்திர தினம். சுதந்திர தினம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம்னு கொண்டாடுறாங்க. ஒருமைப்பாட்டு தினம், அதாவது ஒருமைப்பாட்டு தினம்னா நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்களுடைய கருத்தை முன் வச்சு எல்லா மாநிலமும் ஒரு ஒற்றுமையாக தேசப்பற்றோட ஒற்றுமையாக இருக்கணுன்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருமைப்பாட்டு தினம்னு சொல்றாங்க. அது வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது கருப்பு தினம். கருப்பு தினம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன். ஓகேங்களா? பிப்ரவரி ஃபோர்டீனில் கொண்டாடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு தினம். அதாவது நமக்கு வந்துட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு தினம் தான் கருப்பு தினம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய எல்லை வந்துட்டு மற்ற நாட்டோட அதிக அளவு பகிர்ந்து கொள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வங்காளதேசம் தான். ஸோ இந்த வங்காளதேசம் வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் அளவுக்கு அது வந்து பகிர்ந்துக்குதுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.